இன்னைக்கு மாஸ்டரின் ஆதரவு அப்படிங்கிற டாபிக்கை நம்ம படிச்சிட்டு இருக்கோம். அதுல நேத்திக்கு பார்த்த விஷயம், ஒரு குருவுடைய ஆதரவு ஏன் தேவை, அதுவும் பிரணாகுதி அளிக்கக்கூடிய ஒரு குரு ஏன் தேவைப்படுகிறார் அப்படிங்கிறத பத்தி பேசணும். அதுல இருந்து இன்னைக்கு நம்ம ஆரம்பிக்கிறோம். குருவானவர் ஆன்மீக துறையில் தன்னை ஒரு மாஸ்டராக எண்ணி தான் மிக உயர்ந்தவர் என்றும் மேன்மை வாய்ந்தவர் என்றும் கருதுவாரேயானால் அவர் உண்மையான மாஸ்டராகிய கடவுளுடைய ஸ்தானத்தை கைப்பற்ற பார்க்கிறார் என்றே ஆகும். அத்தகைய ஒருவரால் மற்றவர்களுக்கு போதிய அளவு உதவி புரிய முடியாது என்பது உறுதி. ஆகவே அவர் தன்னை ஒரு சாதாரண எளிய நபராக எண்ணிக்கொண்டு அன்பு மற்றும் சேவை மனப்பான்மையுடன் செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. அவரது சகவாசிகளுக்கு தனிப்பட்ட முறையிலும் கூட்டாகவும் சேவை செய்வதற்கு அவர் தன்னையே முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். இதான் நேற்றுக்கு நம்ம கடைசியா படிச்சது. மாஸ்டர் என்பவர் அவருடைய சகவாசிகளுக்கு தனிப்பட்ட முறையிலும் கூட்டாகவும் சேவை செய்வதற்கு அவர் தன்னையே முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். தனிப்பட்ட முறை அப்படின்னா இண்டிவிஜுவல் சிட்டிங் மாதிரி, கூட்டாக அப்படின்னா சத்சங்கம் மாதிரின்னு நம்ம எடுத்துக்கலாம். அந்த குரூப்புக்கும் அல்லது அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாகவும் சேவை செய்வதற்கு தன்னைத்தானே முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் ஒரு குருநாதர். சேவை ஆன்மீக அளவில் மட்டுமல்லாமல் உடல் அளவிலும் இருக்கலாம். ஆன்மீக சேவையில் அவர் எப்பொழுதும் ஈடுபட்டவராய் இருக்க வேண்டும். தேவை ஏற்பட்டால் உடலாலும் சேவை செய்ய அவர் எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். பெருமை, சுய முக்கியத்துவம் மற்றும் கர்வம் போன்ற உணர்வுகள் முற்றிலும் அற்றவராக அவர் இருக்க வேண்டும். வெறுமனே தத்துவ கோட்பாடுகளை போதிக்கும் ஒரு நபராக அவர் இருக்கலாகாது. அவர் மனிதனால் அடையக்கூடிய ஆன்மீக இறுதி நிலை வரை உள்ள மொத்த தொலைவையும் கடந்து சென்ற ஒரு அனுபவசாலியாகவும் அனந்தத்துடன் முழுமையாக ஒன்றியவராகவும் இருக்க வேண்டும். ஒரு குருநாதர் அப்படிங்கிறவர் குறைஞ்சபட்சம் மிஷன்ல பிரிசெப்டரா இருக்கிறவங்களா இருந்தாலும் கூட அவங்களும் கூட இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம பார்க்கணும். பெருமை, சுய முக்கியத்துவம், கர்வம் போன்ற உணர்வுகள் முற்றிலும் அற்றவராக, அனந்தத்துடன் முழுமையாக ஒன்றியவராக இருக்கிறது அப்படிங்கிறது மாஸ்டர் கையில இருக்கு. ஆனா பெருமை, சுய முக்கியத்துவம் மற்றும் கர்வம் போன்ற உணர்வுகள் அற்றவராக இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம கையில இருக்கு.
ப்ரிசெப்டராக இருக்கிறவங்களுக்கும் ப்ரிசெப்டர் ஆக வேண்டியவங்களுக்கும் அவங்களுக்கான பயிற்சி இதுல மட்டும்தான் இருக்கு. இதுல வந்து ஒரு பயிற்சி எடுக்காம ஒரு ப்ரிசெப்டர் ஆனோம்னா இந்த விஷயங்கள் மேலதான் நமக்கான சோதனைகள் வரும். நமக்கு பெருமைங்கிற விஷயம் அடிபடும், நமக்கு சுய முக்கியத்துவம் இல்லாம போகும், நமக்கு கர்வ பங்கம் ஏற்படும். எப்பன்னா ப்ரிசெப்டர் ஆனவொன்னு தான். அதனால வந்து இப்ப இருக்கிற ஒரு அபியாசிங்கிற நிலையை விட அப்ப இன்னும் வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையை அனுபவிக்க வேண்டி வரும். ஆனா அதெல்லாம் எதுக்காக அப்படின்னு கேட்டா அடுத்த நிலைக்கு நம்மை தயார் செய்வதற்காக அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அபியாசியை ஆன்மீக பாதையில் அழைத்து செல்ல அப்படிப்பட்ட ஒரு மனிதர் மட்டுமே குருவாகவோ அல்லது மாஸ்டராகவோ செயல்படும் தகுதி வாய்ந்தவர். இப்படிப்பட்ட மனிதர் பெருமை, சுய முக்கியத்துவம், கர்வம் இல்லாதவர், அனந்தத்துடன் ஒன்று கலந்தவர். அப்படி இருக்கிற ஒருத்தர் மட்டும்தான் குருவா இருக்க முடியும். அவரிடமிருந்து ஆன்மீக சக்தி எந்த நேரமும் தன்னிச்சையாக வெளிப்பட்டு அவரை சுற்றி இருப்பவர்களிடம் அதன் விளைவை ஏற்படுத்துகிறது. ஆனால் இத்தகைய விசேஷமான புருஷர்கள் இயற்கை அன்னையால் இந்த உலகிற்கு அருளப்படுபவர்கள் ஆவார்கள். எல்லாரும் இந்த நிலைமைக்கு வர்றதில்ல. இயற்கை சில பேரை இதற்காக கீழே இறக்கி கொண்டு வருது. இயற்கையின் வேலைக்கானதொரு கருவியாக இயற்கையின் விருப்பப்படி மட்டுமே அவர்கள் இந்த உலகிற்கு வருகின்றார்கள். அப்படி ஒருவர் இந்த உலகில் இருந்து அவரை நம்மால் அணுக முடியும் ஆனால் அப்பேற்பட்ட ஒரு உயர்ந்த ஆத்மாவையே நாம் தேடி அடைய வேண்டும். அவ்வாறு இயலாவிடில் அவருக்கு அடுத்தபடியாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மா மனிதருடன் ஒருவர் தன்னை இணைத்து கொள்ள வேண்டும். அவரது ஆன்மீக விரிவடைதலில் தன்னை ஐக்கியமாக்கிக் கொள்வதன் மூலம் அபியாசி அதே ஆன்மீக விரிவை அடைய முடியும். ஸோ குருவை யாரெல்லாம் தேடிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த புத்தகத்துடைய இந்த பக்கங்கள் கிடைக்குமே ஆனால் அவங்க ஒரு சரியான பாதைக்கு திசை திருப்பப்படுவாங்க. ஒரு குரு எப்படி இருக்கணும், ஒரு குருவுடைய ஒரு உண்மையான தன்மைங்கிறது என்னங்கிறது. ஏன்னா நம்மலாம் வந்து இப்ப இருக்கிற நிலைமையில பரவாயில்ல, ஒரு காலகட்டத்துல நம்ம இந்த தியானத்துக்கு வர்றதுக்கு முன்னாடிதான் ஒரு குருன்னா என்ன நினைச்சிட்டு இருப்போம்? ஒரு தாடி வச்சுட்டு, ஒரு காவிலாம் கட்டிட்டு, ஒரு பெரிய துண்ணூறு உத்திராட்சம்லாம் போட்டுட்டு காட்டுக்குள்ளார தனியா ஒரு ஆசிரமத்துல இப்படிலாம் இருந்தாதான் நம்ம குருன்னு நினைப்போம். ஸோ நம்ம எதிர்பார்த்த குருவுடைய தன்மைகள் என்ன, பாபுஜி சொல்ற குருவுடைய தன்மைகள் என்ன? அப்ப ஆன்மீகத்தை ஏக்கமுடைய ஒரு ஆளு, தனக்கு யாராவது வழிகாட்ட மாட்டாங்களான்னு ஏங்கிட்டு இருக்கிற ஒரு ஆள் வந்து இந்த புத்தகத்தை படிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு குருவை தேடுறாரு அப்படின்னா அவரு ரொம்ப ஈஸியா எங்க போய் சேரணுமோ அந்த இடத்த அடைய முடியும்.
ஒவ்வொரு யோகியும் அல்லது முனிவரும் பெரியதோ அல்லது சிறியதோ அவரவர்களுக்கே உரித்தான ஆன்மீக விரிவை ஒரு எல்லை வரை அடைந்துள்ளனர். அது எவ்வளவு சின்ன முனிவராக இருந்தாலும் சரி, யோகியாக இருந்தாலும் சரி, ஒரு காட்டுல உட்கார்ந்து தவம் பண்றவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்க அவங்களுக்குன்னு ஒரு சின்ன எக்ஸ்பான்ஷன் இருக்கு. அவங்க அந்த ஏரியா வரைக்கும் அவங்களுடைய கெப்பாசிட்டி இருக்கு. ஆனால் ஆன்மீக நாட்டமுடையவருடைய எண்ணமானது தெய்வீகத்தின் மீது உறுதியாக நிலை பெறும்போது அவருக்குள் உயிரோட்டம் பெறுகின்ற தெய்வீக சக்தியானது மிக பெரும் விஸ்தரிப்பை ஏற்படுத்துகின்றது. கீழ்மட்டங்களில் இந்த விஸ்தரிப்பு, அதாவது எக்ஸ்பான்ஷன், குறைவாக உள்ளது. நமது மார்க்கத்தில் அவரவர் வளர்த்து கொண்டுள்ள திறமைக்கேற்ப ஒவ்வொரு அபியாசியும் தனக்கே உரிய ஒரு குறிப்பிட்ட வரையறையை பெற்றிருக்கிறார்கள். ஆன்மீக நாட்டமுடையவருடைய எண்ணம் தெய்வீகத்தின் மீது நிலை பெறும் பொழுது இந்த எக்ஸ்பான்ஷன், ஒருத்தர் வந்து தியானம் பண்ண ஆரம்பிக்கிறாரு, அவருக்கு தெய்வீகத்தின் மீது ஒரு எண்ணம் வருது, ஆன்மாங்கிற விஷயத்தை புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறாரு அப்படிங்கும் பொழுதே அவர் விரிவடைய ஆரம்பிக்கிறார். அவருக்குள்ளார அந்த தெய்வீகத்தன்மை உயிரோட்டம் பெறும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு நிலையிலேயா அவர் விரிவடைய தொடங்குகிறார். இந்த விரிவடைதல் கீழ்மட்டங்களில் முதல் புள்ளியில, இரண்டாவது புள்ளியில, இதய மண்டலங்கள்ல குறைவாகவும் மேல போக போக பல மடங்கு பெருசாகவும் இருக்குது. இதுதான் வந்து அவர் பாபுஜி வந்து நம்முடைய அந்த சத்தியோதயம் புத்தகத்துல சொல்லியிருப்பார், யார் யார் எந்த அளவுக்கு விரிவடைந்திருப்பாங்க, அவங்களுடைய எல்லைகள் என்ன அப்படின்னு. ஈவன் இந்த சிஸ்டத்துல சேர்ந்து மெடிடேஷன் பண்ற ஒரு ஒரு அபியாசியும் கூட அவரும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு எக்ஸ்பேண்ட் ஆகியிருக்காரு. அவருடைய சூழ்நிலையிலையும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அவருடைய தாக்கம் இருக்குது. ஆகவே தெய்வீகத்தோடு நேரடி தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வதற்கு தன் சுய முயற்சியை மட்டுமே நம்பி இருப்பவர்கள் முதல் அல்லது இரண்டாவது நிலையிலேயே நின்று விடுகின்றார்கள். மாஸ்டரின் ஆதரவு இருக்கும் பொழுது ஏன் போகத்தை அனுபவிக்க வேண்டிய தேவை இருப்பதில்லை என்பது புரிந்து கொள்ள அவ்வளவு கடினமான விஷயம் அல்ல. தெய்வீகத்தோடு நேரடி தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள சுய முயற்சி, அதாவது குரு இல்லாம பண்றவங்களும் விரிவடைகிறாங்க. ஆனால் அவங்களுடைய விரிவடைதல் கீழ்மட்ட நிலையில ஒரு வரையறைக்குள்ளாரையே நின்று போயிடுது. மாஸ்டருடைய ஆதரவு இருந்தா நம்ம வந்து அந்த சம்ஸ்காரங்களினால் ஏற்பட வேண்டிய போகங்களை ஏன் அனுபவிக்க வேண்டியதில்லை அப்படிங்கிறத ஈஸியா நம்ம புரிஞ்சுக்கலாம். உண்மையிலேயே போகம் என்பது முன்வினைகளின் விளைவுகளை அனுபவிப்பதை மட்டும் குறிப்பதல்ல.
ஒருவர் சிக்கிக்கொண்டுள்ள வலையின் பின்னல்கள் அவிழ்க்கப்படுவதையும் அது குறிக்கும். அந்த வலை வெட்டி எறியப்பட்டால் மட்டுமே அபியாசியானவர் அடுத்த புள்ளிக்கு செல்வது இயலும். அது மாஸ்டரின் உதவியால் மட்டுமே சாத்தியமாகும். இதை நம்ம எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னா, ஒரு சிக்கி கொண்டுள்ள வலை அப்படிங்கிறது நம்ம இந்த பிறவியில நம்முடைய மன அமைப்புனால ஏற்படுத்தி கொள்வது. அந்த வலையிலிருந்து நம்மளால வெளிப்பட முடியாது. அதாவது ஒரு துன்பம் நமக்கு வருது அப்படின்னா அது போகம். அந்த துன்பத்தை வச்சுக்கிட்டு நம்ம என்னென்னலாம் சிந்திக்கிறோம். இந்த துன்பம் யாரால வந்துச்சு, இதுக்கு அவங்க தான் காரணம், இவங்க தான் காரணம், அவங்க ஏதாவது பண்ணியிருப்பாங்களா, இவங்க ஏதாவது பண்ணியிருப்பாங்களா, நான் இந்த தப்பு பண்ணிட்டேன் அதனாலதான் இந்த துன்பம் வந்துச்சு அப்படின்னு பலவிதமான சிக்கலான ஒரு எண்ணங்களை மனசுக்குள்ளார ஓட விட்டு அதோடையே சேர்ந்து உழல்றோம் இல்லையா, அதுதான் சிக்கல். ஒரு சிம்பிளா சொல்றேன் இந்த மாதிரி விஷயங்கள்ல. இன்னும் பெருசா நம்ம ஆன்மீக ரீதியாகவும் சிக்கல்கள் அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால பேச முடியும். ஆக்சுவலா வந்து போகம் என்பது அந்த துன்பத்தை அனுபவிப்பது மட்டுமல்ல, அந்த துன்பத்துக்கு கீழே அதற்கான சிக்கல்கள்ல சிக்கிக்கிட்டு அதுலயே உழல்றோம் இல்லையா, அதையும் கூட ஒருத்தர் வெட்டி எறியணும். அதுதான் உண்மையான போகம். அதையும் கூட ஒரு மாஸ்டர் வந்து கிளீன் பண்ணி ஆகணும். இதுல என்னன்னா துன்பங்கிறது வந்துட்டு உடனே போயிடுது. ஆனா அது பற்றிய மன உணர்வுகளை வந்து வருஷ கணக்குல ஏன் பிறவி வரைக்குமே அப்படியே வச்சுக்கிட்டு போறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஒரு சின்ன வயசுல ஏற்பட்ட ஒரு விஷயத்த நீங்க சினிமாவெல்லாம் பாத்தீங்கன்னா ஹீரோலாம் அப்படிதான் இருப்பாரு. சின்ன வயசுல ஏற்பட்ட ஒரு துன்பத்தை மனசுல வச்சுக்கிட்டு அதை வச்சுக்கிட்டே கடைசி வரைக்கும் இருந்து பழி வாங்குறவர் தான் ஹீரோ அப்படின்னு சினிமாவில காட்டுவாங்க. அது மாதிரி நம்மளும் கூட நிறைய வன்மங்களை நிறைய மனசுக்குள்ளார வச்சுக்கிட்டு அதையே திரும்பி திரும்பி சிந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறோம். இதுதான் உண்மையான போகம் அப்படிங்கிறார் பாபுஜி. உண்மையில் போகம் என்பது முன்வினைகளின் விளைவுகளை அனுபவிப்பதை மட்டும் குறிப்பதல்ல, ஒருவர் சிக்கி கொண்டுள்ள வலையின் பின்னல்கள் அவிழ்க்கப்படுவதையும் அது குறிக்கும். அந்த வலை வெட்டி எறியப்பட்டால் மட்டுமே அபியாசி அடுத்த புள்ளிக்கு செல்வது இயலும். அது மாஸ்டரின் உதவியால் மட்டுமே சாத்தியம். ஏன் மாஸ்டருடைய ஆதரவு தேவை அப்படிங்கிறதுக்கு அடுத்த ரீசன் பாபுஜி சொல்றார். ஒருவர் தன் சுய முயற்சியினால் தானாகவே ஆன்மீக பயிற்சி செய்து ஆன்மீகத்தில் முன்னேறிவிட முடியும் என்று சில மக்கள் கொண்டுள்ள தவறான கருத்தை நீக்குவதற்காகவே நான் இந்த கருத்தை விவரித்துள்ளேன். இது மாதிரியும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதாவது வந்து ஒரு மனுஷனை ஏன் குருவா எடுத்துக்கணும், ஏன் நானே வந்து தியானம் பண்ணி நானே பெரிய ஆளாக முடியாதா, இதுக்கு ஏன் இன்னொரு ஆள் பெருசா? ஏன்னா நானும் மெடிடேஷன்ல சேர்ந்த பொழுது இதே எண்ணத்தோட தான் இருந்தேன். ஏன்னா நான் போன முத நாளே வந்து மாஸ்டர்னு ஒருத்தரை பத்தி எல்லாரும் பயங்கரமா பேசிக்கிட்டு இருந்தாங்க.
பேசும் பொழுதே நான் என்ன நினைச்சிட்டேன்னா, சரி இது ஒரு தனி மனித வழிபாடு, ஒரு ஆளை வச்சுட்டு எல்லாரும் வழிபட்டுட்டு இருக்கிறாங்க, இந்த விஷயத்துக்குள்ளார மாட்டிக்க கூடாது அப்படிங்கிற எண்ணத்தோட நான் என்ன எங்களுடைய பிரின்சிபல்கிட்ட கேட்டேன்னா, ஒரு 3 நாள் இந்த சிட்டிங் வேணா எனக்கு தியானத்தை வேணா கற்றுக் கொடுங்க, வருஷம் 365 நாளும் நான் வர முடியாது, ஆயுசு முழுக்கும் வர்றதுங்கிறதெல்லாம் எனக்கு கிடையாது, என்னால் நானாவே தியானம் பண்ணி பெரிய ஆளாக முடியும், தியானம் எப்படி பண்றதுன்னு மட்டும் கற்றுக் கொடுங்க அப்படின்னு தான் நான் கேட்டேன். ஸோ இந்த மாதிரி எண்ணங்கள் உடையவங்களும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு தான் பாபுஜி சொல்றாரு, ஒருவர் தன் சுய முயற்சியினால் தானாகவே ஆன்மீக பயிற்சி செய்து ஆன்மீகத்தில் முன்னேறிவிட முடியும் என்று சில மக்கள் கொண்டுள்ள தவறான கருத்தை நீக்குவதற்காகவே நான் இந்த கருத்தை விவரித்துள்ளேன். இந்த சுய முயற்சியால் செய்கிறதுங்கிறது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு சாத்தியமாகலாம். அப்படியும் அது எப்ப சாத்தியம்னா, அவருக்கு ஏதேனும் பிரத்யேகமான திறமைகள் அருளப்பட்டிருந்தால் மட்டுமே அது சாத்தியமாகலாம். அதற்கு மேல் செல்வது இயலாத காரியம் மட்டுமல்ல, அது ஒருபோதும் நடக்காததும் கூட. ஆகவே உண்மையிலேயே திறமை வாய்ந்த நம் சக மனிதர் ஒருவருடைய உதவியை நாடுவதுதான் இதற்கான ஒரே தீர்வு ஆகும். ரொம்ப கிளீனா சொல்லிடுறாரு. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல தனியாக தானாகவே ஒருத்தர் வந்து முன்னேற முடியாது. அவர் எவ்வளவு பெரிய ஒரு மருத்துவராக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல தனக்கு தானே என்ன பண்ணிக்க முடியாது, சுய மருத்துவம் செய்து கொள்ள முடியாது. ஒருவேளை வந்து அவருக்கு மயக்க மருந்து கொடுத்து அவருக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருந்தா அப்ப வந்து அவரே அவருக்கு பண்ணிக்க முடியாது இல்லையா? ஒரு மருந்து எடுத்துக்கணும் அப்படின்னா அவருடைய அறிவை பயன்படுத்தி அவரே எடுத்துக்கலாம் சுய முயற்சியால. தன்னுடைய உடல்ல ஒரு சின்ன ஒரு பிரச்சனைனா சரி பண்ணிக்கலாம் ஒருவேளை. ஆனா அப்படிப்பட்ட ஒரு மருத்துவராக இருந்தாலும் கூட ஒரு குறிப்பிட்ட நிலைமைக்கு மேல போகும்பொழுது இன்னொரு மருத்துவரை தேடுற ஒரு சூழ்நிலை தான் இங்க இருக்கு. எல்லாத்துலயும் அப்படிதான். அதேதான் ஆன்மீகத்துக்கும். எப்படிப்பட்ட ஒரு திறமைகள் அருளப்பட்ட ஒருவராக இருந்தாலும் கூட அவரும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல செல்ல முடியாது. ஆகவே உண்மையிலேயே திறமை வாய்ந்த நம் சக மனிதர் ஒருவருடைய உதவியை நாடுவதுதான் இதற்கான ஒரே தீர்வு ஆகும். தகுதி வாய்ந்த ஒரு குருவை தேர்ந்தெடுத்தல் என்பது சந்தேகத்துக்கிடமின்றி ஒரு கடினமான செயல். எனது சொந்த அனுபவத்தின் அடிப்படையில் ஒருவரது தகுதியை தீர்மானிக்க சுலபமானதொரு முறையை நான் கூறுகிறேன். ஒருவருடன் நீங்கள் இருக்கும் வாய்ப்பு கிடைக்கும் போது அவரோடு இருப்பது சாந்தத்தையும் அமைதியையும் உங்களுக்குள் தோற்றுவிக்கின்றதா மற்றும் அந்த நேரத்திலாவது மனதின் அலைபாயும் சுபாவங்கள் மனதின் மீது எந்த பாரத்தையும் விளைவிக்காமல் அமைதி அடைகின்றனவா என்பதை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அவ்வாறு இருந்தால் அவர் உங்களை ஆன்மீக பாதையில் அழைத்து செல்வதற்கு ஏற்ற நபர் என்று நீங்கள் முடிவு செய்து கொள்ளலாம்.
இதை வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். ஒருவரோடு இருக்கும் பொழுது அப்படின்னா இயல்பா இருக்கும் பொழுது அந்த நேரத்திலே நம்முடைய மனம் வந்து சாந்தமடையும். ஆனா நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போகும் பொழுது ஒரு பூஜையெல்லாம் பண்ணி மணிலாம் அடிச்சு பயங்கரமா ஒரு அந்த சூழ்நிலையவே மாத்தி அங்க உட்கார வச்சு அந்த மாதிரி ஒரு வெளிப்புறமாக கொண்டு வர அமைதியை பத்தி பாபுஜி பேசல. சாதாரணமா ஒரு மனிதரோட அமர்ந்திருக்கும் பொழுது, இயல்பா இருக்கும் பொழுது, இப்ப தாஜியை பத்தி ரீசெண்டா ஒரு வீடியோல கூட ஒரு சின்ன கிளிப்பிங் மாதிரி போடும் பொழுது அவர் எவ்வளவு சிம்பிளா இருக்கிறாரு, எல்லாரோடையும் எவ்வளவு எளிமையா பேசுறாரு, எப்படி சாதாரணமா நடந்து எல்லாரோடையும் பேசிக்கிட்டு எல்லாரோடையும் சாப்பிட்டுட்டு அந்த மாதிரியாக ஒரு இயல்பாக இயற்கையாக இருக்கிற சூழ்நிலையில ஒரு மனிதரோட சேர்ந்து இருக்கும் பொழுதே மனம் அமைதி அடைஞ்சதுன்னா அவர் தான் உங்களுக்கு. ஏன்னா இந்த ஒரு மன அமைதியை தோற்றுவிக்கிறதுக்கு வெளிப்புறமா நிறைய விஷயங்களை உருவாக்கி பயங்கரமா வந்து அந்த இடமே புகையெல்லாம் போட்டு மணிலாம் அடிச்சு நிறைய பேரை உட்கார வச்சு எல்லாரையும் அப்படியே ஒரு மந்திரம் மாதிரி ஓம் ஓம்னு சொல்ல வச்சு அதுக்கு நடுப்புற உங்களை போய் உட்கார வச்சா உங்களுடைய மனசு வந்து அமைதியாக தான் ஆகும். ஓஹோ, அப்ப இவரு தான் குருன்னு எடுத்துக்க முடியுமானா இல்லை. ஒருவரோடு நீங்கள் இருக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும் போது, சாதாரணமா அவரோட பழகிட்டு இருக்கும் பொழுது, அல்ல அவர் உட்கார்ந்துருக்க இடத்துல பக்கத்துல உட்கார்ந்துருக்கும் பொழுது இந்த சாந்தம் அமைதி வந்து மனது அலைபாயாம நிக்குது அப்படின்னா அப்ப நீங்க முடிவு பண்ணிக்கிங்க, அவருதான் உங்களை ஆன்மீக பாதையில் அழைத்து செல்வதற்கு ஏற்ற நபர் என்பதை. இதில் மற்றொரு பிரச்சனையும் இருக்கிறது. அதாவது அத்தகைய ஒரு மாஸ்டர் கிடைத்து அவருடன் தொடர்பு கொள்ளும் வாய்ப்பு இருந்தாலும் கூட அவர் ஏதாவது விசேஷமான அற்புதங்கள் நிகழ்த்தாத வரை சாதாரணமாக அவர் நம்பப்படுவது இல்லை. இது ரெண்டாவது பிரச்சனை. சரி, மைண்ட் வந்து இப்படி காம் ஆகுது, இவர் தான் மாஸ்டர்னு நம்ம போயிட்டா கூட அவர் வந்து எந்த விதத்துலாவது ஸ்பெஷல்னு எனக்கு தெரியணும். ஒன்று என் கனவுல வந்து பேசணும், இல்லை ஏதாவது ஒரு நடக்க முடியாத விஷயத்த அவர் நடத்தி காட்டணும், ஏதாவது ஒரு அற்புதம் செய்யணும், செஞ்சாதான் அவர் வந்து குருநாதர் அப்படின்னு நம்பப்படுகிறாங்க. அப்படி இல்லைன்னா அவர் மேல நமக்கு நம்பிக்கை வர்றது இல்லை. பிரணாகுதியை வழங்கக்கூடிய வல்லமை மிக்க ஒரு ராஜ யோகிக்கு அற்புதங்கள் செய்வது கடினமான காரியம் அல்ல. கட்டாயமா இந்த மாதிரி அற்புதங்கள் செய்ய முடியும். ஆனா எனினும் அவை அவரது புனித பதவிக்கு கண்ணிய குறைவான செயல் என்பதால் அதை செய்ய அவர் ஒருபோதும் விரும்புவதில்லை. எவ்வளவு டீப்பா ஒரு விஷயம் சொல்றாரு. அற்புதங்கள் நிகழ்த்துவது ஒரு புனிதமான பதவிக்கு உரியவருக்கு ஒரு கண்ணிய குறைவான ஒரு செயல் அப்படிங்கிறது. இது எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்டா, ஒரு ஒரு 10 பையன்களை வச்சு ஒரு டீம், கபடி டீம் மாதிரி வச்சு நம்ம ஒரு விளையாட்டு விளையாட வைக்கிறோம். அந்த 2 டீமையும் வந்து நம்ம சொல்றதெல்லாம் கேட்பாங்க, 2 டீமையும் கண்ட்ரோல் பண்றது நம்ம பொறுப்பு தான் அப்படின்னு இருக்கும் பொழுது 2 பேரும் விளையாண்டுட்டு இருக்கான். ஒருத்தன் வந்து அவன் வந்து அவுட்டு, ஆனா அவனை அவுட் இல்லை அப்படின்னு சொல்றப்ப ஒரு தகுதியான இடத்துல நம்ம இருக்கிறோம் அப்படின்னா நம்ம சொன்னா அவங்க 2 பேரும் கேட்டுக்குவாங்க அப்படிங்கிறதுக்காக அவுட் ஆன ஒரு பையனை திரும்பி உள்ளார கொண்டு வருவோமா? நம்ம செய்ய மாட்டோம். ஏன்னா அப்படி செஞ்சா அது வந்து நம்ம இருக்கிற அந்த ஸ்டேட்டஸுக்கு வந்து நான் ரெஃபரின்னு இருக்கிற இடத்துக்கு வந்து அது இழுக்கு. அது மாதிரியே இந்த உலகத்துல இயற்கையுடைய நீதிகளுக்கு உள்ளார போய் அதுக்கு எதிரான காரியத்தை செய்யறது தான் அற்புதம். மழை பெய்யும் பொழுது நிறுத்தினா அற்புதம், மேகமே இல்லாம மழை பெய்ய வச்சா அற்புதம். பட் அதெல்லாம் இயற்கை நீதிகளுக்கு பொருந்தாத விஷயம். அப்ப அப்படி அந்த பொருந்தாத விஷயத்தை செய்யறது எப்படி வந்து ஒரு ரெஃபரி தன்னுடைய பவரை யூஸ் பண்ணி வந்து 10 பேரை வந்து விளையாடுற இடத்துல அந்த விளையாட்டு விதிமுறைகளை மீறி ஒரு முடிவை எடுத்து கொடுக்கும் பொழுது அது அற்புதமான விஷயம்தான். ஆனா புனிதமான விஷயமோ கண்ணியமான விஷயமோ இல்லை. அது மாதிரிதான் ஒரு குரு அற்புதம் நிகழ்த்துறது அப்படிங்கிறதும் அவருடைய புனிதமான பதவிக்கு கண்ணிய குறைவான செயல் என்பதால் அதை செய்ய அவர் ஒரு பொழுதும் விரும்புவது இல்லை. மேலும் அற்புதங்கள் நிகழ்த்துவதால் மட்டுமே ஒருவரிடம் உண்மையான நம்பிக்கையை உண்டு பண்ண இயலாது என்ற உண்மையை வரலாறு உறுதி செய்கிறது. அப்படி ஒரு குரு அற்புதங்கள்லாம் செஞ்சு அதன் பேஸ்ல ஒருத்தருக்கு நம்பிக்கை வந்துச்சுன்னா அந்த நம்பிக்கை உண்மையான நம்பிக்கையா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதை விட நல்லா ஒருத்தர் அற்புதம் பண்ணாருன்னா அங்க போயிடுவார். இல்லைன்னா அவர் நினைக்கிற நேரத்துக்கு அந்த மாதிரியான ஒரு அற்புதம் நடக்கவில்லை. ஒருவேளை இவருக்கு நேரா செத்து போன ஒருத்தரை உயிரோட எழுப்புறாரு, உடனே நம்பிக்கை வந்து அந்த குரு பின்னாடி போறாரு. இவருடைய வீட்டுல ஒருத்தர் செத்து போகும்போது குரு கிட்ட போய் அவரை எழுப்பிவிட சொல்றாரு. எழுப்ப முடியாதுன்னு சொல்லிட்டாரு குரு அப்படின்னா அன்னையோட அந்த நம்பிக்கை அது போயிடுது இல்லையா? ஆக அற்புதங்கள் நிகழ்த்துவதால் மட்டுமே ஒரு நம்பிக்கையை மக்கள்கிட்ட உண்டு பண்ண முடியாதுங்கிறத வரலாறு உறுதி பண்ணுதுட்டு இயேசுநாதருடைய வரலாறு சொல்றார். அதனால் அற்புதங்கள் நிகழ்த்துவதில் யாதொரு பயனும் இல்லை. உதாரணத்துக்கு இயேசு கிறிஸ்துவை எடுத்துக்கொள்ளலாம். அவர் தன் வாழ்நாள் முழுவதும் பல அற்புதங்களை நிகழ்த்தினார். ஆனால் அவ்வளவு செய்தும் அவருக்கு 12 சீடர்கள் மட்டுமே இருந்தனர். அந்த 12 சீடர்களுக்குள்ளேயே ஒருவர் பிற்காலத்தில் அவர் சிலுவையில் வைத்து கொல்லப்படுவதற்கு உடந்தையாக இருந்தார். மக்களிடையே நம்பிக்கையை வளர்க்க அவரது அற்புதங்கள் பயன்படவில்லை. இதையே அது காட்டுகிறது. உண்மையில் அவரது உயரிய போதனைகள் தான் பிற்காலத்தில் அவரை நோக்கி மக்களை ஈர்த்தது. அவர் செய்த அற்புதங்கள் அல்ல, அவருடைய உயரிய போதனைகள் தான் மக்களை அவரை நோக்கி ஈர்த்தது.
எனவே அற்புதங்களை எதிர்நோக்காமல் சத்தியத்தின் மேல் நம் கவனத்தை நிலைநிறுத்துவது நல்லது. இப்போ ரெண்டு விஷயத்த சொல்லிட்டு வர்றார். ரொம்ப அழகா வந்து மாஸ்டருடைய ஆதரவு, இதை விட அழகா சொல்ல முடியும்னு நினைக்கல நம்ம. மாஸ்டருடைய ஆதரவு ஏன் வேணும்? இதயத்தோட சிக்கல்களை ஒருத்தர் உடைச்சி எடுக்கணும்னா அந்த இடத்துல குருநாதர் இருக்கணும் அப்படிங்கிற விஷயம். அதுக்கப்புறம் இதயத்தை ஒளி ஊட்டுறதுக்கு ஒரு மாஸ்டர் வேணும். ஒரு பிரணாகுதி கொடுக்கக்கூடியவராக ஒரு மாஸ்டர் இருக்கணும். அப்படி ஒரு மாஸ்டர் இருந்தாதான் நம்ம வந்து நம்ம நிலையிலிருந்து முன்னேற முடியும். நாம சுய முயற்சியால முன்னேற முடியாது. அப்ப அப்படின்னா மாஸ்டர் வேணும்னா எப்படி தேர்ந்தெடுக்கிறது? யார் பக்கத்துல போய் உட்கார்றீங்களோ, யார் பக்கத்துல உட்கார்ந்துருக்கும் பொழுது நீங்க அமைதியாகவும் சலனமற்றும் இருக்கிறீங்களோ, உங்களுடைய மன இயல்புகள் ஓரளவுக்கு ஓய்வா இருக்கோ, அவர்தான் குருநாதர். சாரி, அப்படி செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் தயவு செஞ்சு அவர் அற்புதங்கள் நிகழ்த்துவரான்னு பார்க்காதீங்க. அற்புதங்களை நிகழ்த்துறதெல்லாம் வந்து குருவுடைய வேலை கிடையாது. அதனால அப்படி ஒரு மாஸ்டரை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அவர்கிட்ட அற்புதங்கள் செய்வார்னு எதிர்நோக்காமல் சத்தியத்தின் மேல் கவனத்தை நிலைநிறுத்துவது நல்லது. சத்திய நிலை அவர்கிட்ட இருந்து எனக்கு வேணும் அப்படிங்கிறதுல நம்முடைய கவனம் இருக்கணும். நமது நலனும் அதில் தான் உள்ளது. அற்புதங்கள் நிகழ்த்துவது மிக சாதாரண விஷயம் என்பதில் சந்தேகமில்லை. கீழ்மட்ட சாதனைகள் அடைய பெற்றுள்ள சாதாரண திறமை கொண்டவர்கள் பலராலும் அற்புதங்களை நிகழ்த்த முடியும். ஒரு சந்நியாசி அல்லது யோகியின் தரம் அற்புதங்களால் நிர்ணயிக்கப்படுவது இல்லை. மாறாக அற்புதங்களும் சித்து வேலைகளும் பலவீனமான அப்பாவி மக்களை தன் வலையில் சிக்க வைக்க போலி குருமார்கள் செய்யப்படும் திட்டமிட்ட ஏமாற்று வேலையே ஆகும். ஒருவர் இறுதி முடிவிற்கு வருவதற்கு முன்னதாக தான் தேர்ந்தெடுத்துள்ள நபர் ஆன்மீக பாதையில் சுய அனுபவம் பெற்றவராக இருக்கிறாரா, திறமை மற்றும் தகுதி மிக்கவராக இருக்கிறாரா என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். இதற்காக தொடர்ந்து அவரது தொடர்பில் இருந்து தனது அனுபவத்தின் மூலமும் நேரில் உணர்ந்தறிவதன் மூலமும் நடைமுறையில் விஷயத்தை அனுமானிக்க வேண்டுமே தவிர, அவர் வந்து அற்புதங்கள் செய்கிறாரா, துண்ணூறு கொண்டாடுறாரா, லிங்கம் வெளில எடுத்துட்டு வர்றாரா அப்படின்னு எல்லாம் பார்க்கக்கூடாது. ஸோ அற்புதங்கள் நிகழ்த்துறவங்கெல்லாம் குருநாதர் அப்படிங்கிற வலையில மாட்டிக்க வேண்டாம். இப்படி எல்லா விதத்திலையும் டெஸ்ட் பண்ணி ஒரு உண்மையான குருநாதர் தான் நம்ம அடைஞ்சிருக்கோம் அப்படின்னு முழு திருப்தி அடைந்தவுடன் நல்லதொரு நம்பிக்கையுடன் அவரை பின்பற்றி உறுதியாய் அவரை சார்ந்திருக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஆன்மீக வெற்றிக்கு இது மிகவும் அவசியமாகும். போக போக ஆன்மீக வாழ்வின் உயிரோட்டமாகிய பற்றுறுதி அதன் பிறகு ஒருவரிடம் வளரத் தொடங்குகிறது.
இப்பதான் முதல்ல சொன்னதெல்லாம் சொன்னாரு. முதல்ல நம்பிக்கை வரணும், அப்புறம் பற்றுறுதி ஆகணும்னு சொல்லி தான் ஆரம்பிச்சாரு. திரும்பி அதே இடத்துக்கு வர்றாரு. இப்போது மாஸ்டரின் நினைவை தனது பின்னணியில் கொண்டு மாஸ்டரின் உருவமானது அவர் நினைவில் முக்கியத்துவம் பெற தொடங்குகின்றது. தடுமாறும் எண்ண ஓட்டங்களை வெற்றி கொள்வதில் மாஸ்டரின் நினைவு முக்கிய பங்காற்றும் ஒன்றாக அமைகிறது. மேலும் எளிதான வெற்றிக்கு இது தவிர்க்க இயலாதது ஆகும். நினைவு கொள்ளுதல் இருக்கும் பொழுது அங்கு நினைக்கப்படுபவரும் அருகாமையில் இருந்தாக வேண்டும். தனது அன்பிற்குரியவரின் கதவுகளை தான் தட்ட ஆரம்பித்து விட்டதாக அபியாசி உணர்கிறதொரு மட்டத்திற்கு அவரை இது இட்டு செல்கிறது. ஒரு ரொம்ப சூட்சுமமான விஷயம் இந்த இடத்துல. நினைவு கொள்ளுதல் இருக்கும் பொழுது நினைக்கப்படுபவரும் அருகாமையில் இருந்தாக வேண்டும். அப்ப மாஸ்டருடைய கட்டாயத்தை அவர் சொல்றார், நீங்க என்னை நினைக்கும் பொழுது சூட்சும வடிவில் உங்கள் அருகில் இருக்க வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கிறது. அப்படி சூட்சும வடிவில் என்னுடைய அருகாமை உங்கள்கிட்ட வந்துச்சுன்னா உங்களுடைய எண்ணங்கள்ல இருக்கிற பதட்டம், சீரற்ற தன்மை தானாகவே குறைய ஆரம்பிக்கிறது. அதனாலதான் தியானம் ஆரம்பித்த முதல் நாள்ல இருந்தே மாஸ்டருடைய நினைவை வளர்த்து கொள்ள ஏதாவது ஒரு வழியை வச்சுக்கோங்க அப்படின்னு இங்கே சொல்லப்படுகிறது. ஸோ இதோட நம்ம இன்னைக்கு முடிச்சுக்குவோம். மாஸ்டருடைய நினைவு, அவரை வந்து நம்ம மனதுல கொண்டு வந்து அவருடைய அருகாமை, அவருடைய பிரசன்ஸ் நம்மகிட்ட இருக்குங்கிற அந்த உணர்வோட என்னைய தியானம் ஆரம்பமாகட்டும்.